யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் நோர்வே ஒஸ்லோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சத்யநாதன் கனகாம்பிகை கனகம்மா அவர்கள் 8/2/2025 சனிக்கிழமை அன்று நோர்வே ஒஸ்லோவில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அருமை மகளும், காலம் சென்ற குணப்பிரகாசம் சத்யநாதன் அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான குணப்பிரகாசம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், தர்மகுணம், காலம் சென்ற பரணிரூபசிங்கம் பரமன் ரங்கேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற சரவணமுத்து, துரைராஜா, ஜெனோவதாஸ் ஜெனோ, சந்திரதாஸ் அஹி, ஜெயதாஸ் சுகு, ரமணதாஸ் ரமணன், காலம் சென்ற பிரேமதாஸ் திலி ஆகியோரின் அருமை தாயாரும், மைதிலி, குனில்லா, கீதாஞ்சலி கீதா, சுகந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், கௌதம் ஜெசிகா, நவீன் சிவாந்தி, நரேஷ், ஒஹெப், வியோலா, சயானா, சுஹானா, ஓவியன், ஆதியன், இனியன் ஆகியோரது ஆருயிர் பேத்தியும், ஆரியா தேவி, இலியா ரூபி ஆகியோரின் அருமை பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.